அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய அடிப்படை கொள்கை அப்படின்ற தலைப்பின் கீழே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து ஒன்று. இதில் 3 டாபிக் இருக்குது, ஈமான், இஸ்லாம், இஹ்சான் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஈமானை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். ஈமான் என்றால் என்ன அப்படின்னா இறை நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஈமானுடைய கடமைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கடமைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத ஹதீஸின் பூர்வமும் நம்ம பார்ப்போம். ஈமானின் கடமைகள் 6. ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஈமான் இறை நம்பிக்கை என்றால் என்ன என்று வினவினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் என்பது Allah வையும் அவனுடைய மலக்குமார்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இன்னும் மறுமை நாளையும் நீங்கள் நம்புவதாகும். நன்மை தீமைகள் யாவும் Allah வின் நாட்டமாகிய விதியின்படியே நடக்கின்றன என்றும் நீங்கள் நம்பிக்கை கொள்வதாகும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஈமான் அப்படின்றது இறை நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். ஈமானுடைய கடமைகள் 6 விஷயங்கள் இருக்குது. இந்த 6 விஷயங்களையும் ஒரு மனிதன் நம்பினான் அப்படின்னா அவன் தான் ஈமானை முழுமையாக பெற்றவன் அப்படின்னு அர்த்தம்.
صاحي كي تستريح وبث الدعاء.